அண்ணே அயலாத்தாடி காட்டுக்குள்ள அத்தாடி காட்டுக்குள்ள குத்தாடி தேசம் பட்டு ஆட விட்டானே பொம்மலாட்டம். ஒன்றோடு ஒன்று கூட்டம் கதை முடிந்தால் ஓட்டம். பையா எனக்கு பிடிச்ச நீதான்டா. டேய், ஆத்தாடி காட்டுக்குள்ள கொத்தாடி வேஷம் போட்டு நம்மளெல்லாம் ஐநாயிரம் ஆட விட்டா மாதிரி ஆட்டம். எதுல ஆட்டம்?
ஆமா, கூத்தாடி ஆட்டம்.
எதுல ஆட்டம்? ஆட்டம்னா என்ன ஆட்டம்? பவுடர் போட்டுன்னு ராவெல்லாம் கஷ்டப்பட்டு காலை வேற பொட்டிக்கார வச்சுக்கின்னு ராவெல்லாம் ஆட்டம் ஆடுற மாதிரி இது கிடையாது ஆட்டம். ஆட்டம்னா எது ஆட்டம் தெரியுமா?
எது எது எது?
வண்டி நாடகம் முடியும்.
ஆஹோ, எப்ப காப்பு கிடைக்கலாம்?
காப்பு அடிச்சுட்டு எப்படா பிளாக்ல போய் ஒயின் ஷாப்ல போய் பீடி குடிக்கலாம், ஒயின் ஷாப்ல சிகரெட் அடிக்கலாம், எங்கடா தண்ணி குடிப்பான், தண்ணி வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிறான் பாரு.
ஆ, ஆமா.
காலைல ஆன உடனே குடிச்சிட்டு நடுவாட்டில் ஆடிங்கிற பாரு ஆட்டம்.
கம்யூனிட்டி
ஆடிக்கிறான் பாரு ஆட்டம். தம்பி அதுவும் கிடையாது ஆட்டம். ஆட்டம்னா எது ஆட்டம்? ஒரு ஒரு மனுஷங்குள்ள இந்த ஆட்டம் என்று சரீரத்தில் காத்த விட்டு ஐயனாகி பிரம்மதேவன் ஒவ்வொரு மனுஷன் ஆட்டு படிக்கிற மாதிரி இந்த ஆட்டம் எது வரைக்கும் ஆடணும் தெரியுமா? எது வரைக்கும் ஆடுவான்? எது வரைக்கும் ஆடுங்க சொல்லு.
சொல்ல சொல்ல
அந்த ஆட்டம் கிடையாதா? இந்த ஆட்டம் எது வரைக்கும் ஆடுவோம் நம்ம?
உயிர் இருக்கிற
ஆஹ் எப்படியாப்பட்ட ஆட்டம் அது? இந்த கூத்தாடி கூட்டுக்குள்ள கூத்தாடி கூட்டுக்குள்ள ஐந்து பூதம் இருந்து அலம் இரண்டு தோதி பூதம் ஒன்னோடு கொண்டு வாரம் காத்து முடிந்தால். அண்ணே, இந்த கூத்தாடி கூட்டத்துல ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் அஞ்சு பஞ்ச பூதங்க தான்.
ஓ, கூட்டுக்குள்ள ஓ அஞ்சு பூதங்கள் இருக்குது.
ஆமா, ஒரு அஞ்சு பஞ்ச பூதம்டா.
அது ஒரு பூதம். ஆஹா, ஆ ஆ, ஒவ்வொரு மனிதர்களுமா அஞ்சு பூதங்கள் இருக்கிறது.
உங்ககிட்ட ஒரு அஞ்சு பூதம், என்கிட்ட அஞ்சு பூதம், ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் அஞ்சு பஞ்ச பூதங்க தான். ஆமா, இன்னைக்கு தானிப்பாடு நாடகம் வச்சாங்க.
ஆஹா, ஆ, ஆமா.
எதுக்கு வச்சாங்க?
எதுக்கு எல்லாம் வீட்டுல பார்த்தா தூத்து துள்ளம் கிடையாது.
ஆமா, வீட்டுல பார்த்தா சொல்லாங்க அடிச்சு இங்க வந்து உட்காந்துக்கிறாங்க.
இங்க வந்து ஆட்டு பார்த்துட்டு சனங்களை மூணு விட்டுருவாங்க.
ஆ, மூத்து விட்டு மூத்து ஆட்டம் வச்சாங்க. கம்யூனிட்டி அம்மனுடைய புகழ் சொல்ல வேண்டாம், காமாட்சி அம்மனுடைய பெருமை சொல்ல வேண்டாம்.
ஓ, ஆஹா, ஓ, ஆட்டு வச்சிருக்காங்க.
அம்மனுக்காக ஆட்டம் வைக்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் சேர்ந்து ஆட்டம் வைக்க முடியாது.
கண்டிப்பா.
ஆமாண்டா, ஒருத்தர் ரெண்டு பேர் சேர்ந்து ஆட்டம் வைக்க முடியாது.
ஓ, ஆமா.
பத்து பேரோ இருபது பேரோ முப்பது பேரோ சேர்ந்தாதான் நாடகம் வைக்க முடியும்.
நாடகம் வைக்க முடியும். ஆ,
நாற்பது பேர் சேர்ந்தாதான் நாடகம் வைக்க முடியும்.
நாடகம். ஆமா ஆமா.
அப்படி நாடகம் வச்சுக்கிறாங்களே, நாடகம் வச்ச உடனே என்ன பண்ணுவாங்க?
ஆ ஆ, என்ன பண்ணுவாங்க?
இந்த நாற்பது பேருக்கு ஒரு பிரிவு காசு போடுவாங்க.
ஓ, நாற்பது பேருக்கு ஆளுக்கு ஒரு பிரிவு காசு, ஆளுக்கு தகுந்த மாதிரி ஐயாயிரம் ஆறாயிரம் பத்தாயிரம் பஞ்சாயிரம்.
ஆமா ஆமாடா, ஏதோ அவங்க சத்துக்கு போடுவாங்க.
சரி.
போட்ட உடனே அது மொத்த பேரு மொத்தமா காசு வசூல் பண்ணி அது குழு தலைவர்னு ஒருத்தர் போய் சேரும்.
ஆ, வசூல் பண்ணு. இந்த யாரு நயினார் மாதிரி.
யாருக்கிட்டயோ யாருக்கிட்டயோ மொத்தமா அந்த காசு வந்து ஒன்னா சேருமா.
ஆ, யாருக்கோ ஒருத்தங்கிட்ட. சரி.
சேர்ந்த உடனே இந்த காசை பார்த்த உடனே மனசு மாறி போயிடுமா.
ஓஹோ, எப்படி எப்படி என்ன சொல்லுமா?
அதுல இந்த மனசு என்ன சொல்லுமா? இந்த அஞ்சு பஞ்சு போடுங்க பேரு, அது ஒரு போது சொல்லுமா, டேய் காசு பூரா ஒன்னா சேர்ந்து போச்சு, ஏன் நம்ம நம்ம செலவு பண்ணி கஷ்டப்பட்டு ஆட்டு வைக்கணும், போய் எடுத்து நம்ம தாளகார கூத்தி ஆட்டம் கூத்திட்டு வந்துருவோம்.
ஆமா, என்னன்னு? ஓ, ஒன்னா சேர்ந்து போச்சு, ஆட்டோ வைக்கணும். கம்யூனிட்டி.
தாளக்கார கூத்தியா ஏது பேசுறாங்களா? ஓ, தாளக்கார கூத்தியா ஏது பேசுறாங்களா? மாமா வேலை செய்யறாரு. ஏய், அவன் சொல்ற, ஏய் அவன் சொன்ன சத்தியம் நான் சொல்றேன். ஏன் என்ன நான் சொல்றேன்?
ஆமா ரெண்டு.
இல்ல அப்ப டேய் அப்படின்னு உள்ள இருந்து ஒரு போது சொல்லுமா.
ஓஹோ, என்ன சொல்லும்?
இன்னொரு போது என்ன சொல்லலாம்? காசு கூட ஒன்னா வசூலாகி போச்சு, அந்த காசு கூட வசூலான பணத்தை வாடா எடுத்து போயிட்டு நம்ம ரெண்டு ரெண்டு மூணு பேர் ஆளை வச்சுக்கின்னு நாலு நாள் குட்டி ஆச்சு போட்டு பார்த்து.
ஒன்ன வசூலாகி போச்சு. ஆ ஆ, ஆளை வச்சுன்னு ஒரு நாலு பொடி கடையை பார்த்து பீடி சிகரெட் வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு.
ஆ ஆ
ஆ,
டேய் அப்படி அது மட்டும் கிடையாது தம்பி, இன்னொரு உள்ள என்ன போய் சொல்லுவான்.
ஏய் ஆஹா எப்படி சொல்லுவா?
டேய் வேணாடா, எத்துமாச்சு காமாட்சி அம்மன் ஆட்ட வச்சு பத்து பேர் மகிழ வச்சு அம்மனை கூட சொல்லணும் அப்படின்னு உள்ள இன்னொரு பொண்ணு சொல்லுமா, இன்னொரு பொண்ணு சொல்லலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஓஹோ என்ன சொல்லுவா?
எத்துமார் ஆவாரம் அந்த திட்டு பாத்திரம் ஏதி நிலத்து வாங்கி விட்டுருவான்.
உன்ன மாதிரி எனக்கு வந்த வந்ததா ஏறி அந்த மாதிரி தான்.
ஆமா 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 அந்த மாதிரி எழுதிடுவான்.
திருட்டு பத்திரம் பத்து இருக்குதா?
அப்படின்னு இன்னொரு பொண்ணு சொல்லுவான்.
ஆ என்ன சொல்லுவா?
அப்படி அஞ்சு பஞ்சு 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 பூதத்தையும் பதினொன்று படுத்து ஐயாவுக்கு ஆட்டோ வச்சுக்கிறாங்க, அம்மாவுக்கு ஆட்டோ வச்சுக்கிறாங்க, பன்னியனுக்கும் காமாட்சிக்கும் ஆட்டோ வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ ஓ ஆ நாடகம் வச்சிருக்கேன் அதானே ஏன் வச்சாங்க?
எதுக்கு வச்சாங்க தெரியல, ஏன் ஆட்டோ வச்சாங்க?
அம்மனோட புகழ் பாடவா?
சரி ஏன் வச்சாங்க? எதுக்கு போக போறோம்? பாடி என்ன பண்ண போற தெரியல.
அது சொல்லு வரணும்.
டேய் வட்டம் மீது ராஜாளி, வட்டம் மீது ராஜாளி மாடப்பூராவை கண்டு வந்தார்கள் குறித்தார். மரங்கள் முதல் சென்ற இறைவன் தாக்கமே பார்க்கவே. அண்ணே அதான் பட வேண்டாம்.
ஓ ஆ
வாடா தம்பி, வாடா வாடா வாடா. வணக்கம் வணக்கம்.
திரும்பி பேசுறா.
மெச்சுதுவா மெச்சுதுவா. வாடா வணக்கம். அது இருக்கக்கூடிய மாதா பிதா சின்ன பல்லு மேல மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு வண்ணத்திற்கு வணக்கம். அண்ணே அதான் போனா போட்டா, அதெல்லாம் போனா போட்டா வந்த நான் பாத்துக்கிறேன் முடியா. டேய் அதான் போனா போட்டா. எப்படி அங்கிருந்து கடல் அலையில, அங்கிருந்து கடல் அலையில, அங்கிருந்து போட்டாங்க இன்னொரு வலையில, எட்டு வச்சாங்க தலைவா இலையில, மணியடி போனா சொல்லல, எட்டு மணிக்கு சொல்லல, நேரா போன ஏழு கடையில, அங்கதான் வச்சா நேரா போன ஏழு கடையில, அங்கதான் போற சம்பளம் வலையில, வந்துட்டு ரெண்டு மணி கடையில, எட்டு வச்ச தலையில, நேரா போன ஒரு சந்தில, அங்கதான் காசு சாராய போன ஒலையில, தண்ணி இறங்கி வருவோம் தொலையில,
கடல் அலையில அலையில கொலையில இலையில கொலையில சம்பளம் ஒலையில தலையில தலையில சாராய குடிச்சு அம்மா மாதிரி செத்தாங்க பாத்துக்கிறியா? ஐம்பத்தி நாலு.
ஐம்பத்தி மூணு. ஏ யார்கிட்ட மூவாயிரம் கிடையாது நீங்க சத்தியமா. ஓஹோ பத்தா தண்ணி இறங்கி சாராய போற தொலைல, கேட்ட கிளாஸ் விலையில, வாங்கி ஊத்தினா குடியார கொலையில, ஓ வாங்கி ஊத்தினா குடியார கொலையில, மதுக்கு நாடகம்னு கலையில, அது போல போனா போச்சான். அறாவது வேணா ஆட்டோட மண்டை, அந்த வந்து ஒரு மண்டை, அதை வச்சு இறங்க பண்ணி சண்டை, என் பொண்ணு போட்டு ஒரு கொண்டை, அதை பாத்துக்க வந்து அரவாணி அண்டை, அண்ணன் லட்சம் வச்சு மேய்ச்சிட்டு வர வேண்டாம், இதை உங்களுடைய புண்டை முண்டை முண்டை முண்டை
ஏ பையா என்னடா அடிக்கிற?
ஒரே ஆம்பளை தான் அடிக்கிறான். ஏன்னு கேள, ஏன்னா சத்தியமா இன்னைக்கு நாடகம் சீக்கிரம் ஆரம்பிக்கிறது.
ஓ ஆ ஆ ஆமாம், எப்போ?
நாடகத்துக்கு வாடான்னு ஃபோன் பண்ணேன். கரெக்டாக மணி பதினொரு மணி இருக்கும்.
பதினோரு மணி.
ஃபோன் பண்ணேன்.
ஆ ஆ
எவ்வளோ பையன் எக்ஸாமுக்கு போகிறேன், ஏதோ பிடுங்க போகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போன ஆளை காணோம். போன எடுக்காம எங்கே போயிடுது?
கம்ப்ளீட்.
போன எடுக்காம எங்கே போயிடுது?
எத்தனை வாட்டி ஃபோன் பண்ண?
பதினோரு வாட்டி ஃபோன் பண்ணேன்.
பதினோரு வாட்டியா?
அண்ணே,
ஆ போனா போகட்டும்.
வணக்கம்
வணக்கம் வணக்கம் போனா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த மாதிரிலாம் பேசுறான்னு சொல்லி அண்ணே
அண்ணே அதான் போல போகட்டும்.
அண்ணே
திரும்ப பேசு. நம்ம ஊரு. ஓ அண்ணே அண்ணே இவ்வளோ திறமையா பேசுது.
ஓ பேசுறேன்.
என்ன படி படிச்சிருக்க?
படிக்கிறாப்ல தம்பி, இவன் படி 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 பெரிய படிக்கிறா படிப்பு பெரிய படிப்பு.
ஆ ஆ ஓ என்ன படி படிச்சிருக்க? ஒரு அஞ்சாவது, ஒரு பத்தாவது, ஒரு பன்னெண்டாவது, ஒரு காலேஜ், அவ்வளோ ஒரு நேரம் ஐம்பது ஐயாது ஐந்து நேரம் படி படிச்சிருக்க கம்ப்ளீட்.
அறுபது பேர் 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 அறுபது பேர். இவன் டேய் ஒரே நாளே ஒன்பதாவது படிச்சுக்கிறேன்.
ஓ ஒரே நாள்ல ஒன்பதாவது. ஒரே நாள் எப்படி என்ன ஒரே நாள் ஒன்பதா போனேன்?
ஒரே நாளே ஒன்பதாவது படிச்சேன். பரவாயில்ல, இப்பதான் ஒரே அப்படி போன மாதிரி கேள்வி கேட்கிறேன்.
ஓ அப்ப நான் பலாரம் பண்ணேன், பலாரம் பண்ணேன்.
பேசிக்கிறேன். டேய், டேய், டேய்.
நாலு நாளா கணித எக்ஸாம் போறேன்னு சொன்னேன். எக்ஸாம் மேல போறேன்னு சொன்னேன். எவனை ஃபோன் பண்ண?
தப்புதான் அண்ணே.
ஆஹா, நீ மட்டும் வேலைக்கு போயிருந்து அவன் தம்பி சும்மா கொடுத்தியா?
ஓ டேய், எப்படி ஒரே ஒரே நாள்ல ஒரே நாள்ல ஒன்பதாவது பாடம் கேட்டேன்.
ஓ ஏ ஆமாண்ணே.
நேரா தம்பி எங்க அப்பா அம்மாக்கு ஒரே ஒரு பையன்.
ஓ உங்க அப்பா அம்மா ஒரே பையன்.
நே அப்பா அம்மாவுக்கு அரிசி மாவுக்கு அப்பா அம்மாவுமா அப்பா அம்மாவுக்கு ஒரே ஒரு பையன்.
ஓ அப்பா பக்கு. ஆ ஓ ஆ ஆ படிக்க வைக்கணும்.
டேய் நேரா எங்க அப்பா என்ன பண்ணாரு, ஒரே பையனாச்சே எப்படியா நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை போய் ஸ்கூல்ல சேர்த்து விட்டாரு.
போன நாலு நாளா நானும் சொல்லினேன், ஒரு நேரத்தில் நின்று நின்று பேசுறானே.
அப்படியாவது கால் நோண்டி ஆகணுமா? டேய் நேரா இந்த மாதிரி எங்க அப்பா அம்மா ஸ்கூல்ல சேர்த்து விட்டாங்க.
சரி.
சேர்த்து விட்ட உடனே சரி எப்படியாவது நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணுமே.
ஆ ஓ படிச்சு பெரிய ஆள் ஆகணுமே.
ஆமா, எதுவுமே சேர்த்து விட்டேன்.
ஓ எங்க அப்பா கூப்ப பொறுக்கணுமே.
ஆமா, ஒரு தான் படிச்சுட்டு
பண்றான் தானே பொறுக்கணும்.
டேய், அப்படி எப்படியாவது பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல எடுத்து போய் சேர்த்து விட்டாங்க.
ஆ ஆ பெரிய ஆள் ஆகணும். சரி, பள்ளிக்கூடத்தில் சேர்த்தாங்க.
ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டாங்க.
ஆ ஆ ஓ
சேர்த்து விட்ட உடனே தம்பி நான் ஸ்கூல்ல இருக்கிற பசங்களே நான் தான் இருக்கிறவன்.
ஆ ஏ யார் ஏமலா?
நாங்க கூட பிரச்சனை மொள மொள பின்னாடி கத்துறேன். டேய் அப்படி சேர்த்து விட்ட உடனே இருக்கிற பசங்களே கொஞ்சம் இருக்கிறது நான் தான் ஹைட்டா இருக்கிறேன்.
ஏய் ஆ ஆ ஓ நீ தான் இருக்குது ஆயிட்டு. ஏன்னா ரொம்ப ஆயிட்டு இருக்குது.
ஹைட்டு வெயிட்டுமா இருக்கிறேன். ஆமாடா, இருக்கிற பசங்களே கொஞ்சம் நல்லா.
ஆமா, ஆபீஸ்ல போய் சேர்ல உட்காந்து உட்காந்து சேர் எங்க இருக்கு எங்க இருக்கு கம்மியாட்டு கூட தெரியாது. ஆ
டேய் அப்படா சின்ன வயசுல சேர்க்கும் போது ஒரு அண்ணன் இருக்கிற பசங்களே கொஞ்சம் வாலிபான பையன்.
ஆ ஓ ஆ முத முதல் எட்டுமே எங்க சேர்க்குறாங்க?
அங்க யார் இருந்ததா? முத முத ஒரு ஒரு சார் இருந்தாரு. ஸ்கூல்ல எதுவுமே கேட்கறாங்க.
பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறாங்க.
பள்ளிவாசல் சேர்த்தாங்க.
சரி.
பள்ளிவாசல் சேர்த்த உடனே அங்க தானே தம்பி இருக்கிறாங்க.
ஆ யாரு யாரு யாரு?
யார் இருக்கிறாங்க? ஒரு வாத்தியார் இருக்கிறாங்க.
எந்த வாத்தியார்?
மூச்சு மூச்சுக்கார வாத்தியார், மீசுக்கார வாத்தியார் கிடையாது.
மூசக்காரர் இல்லை, மீசக்கார வாத்தியார். ஓஹோ.
அவர் பார்த்து தம்பி இருக்கிற பசங்களே நீ தான் கொஞ்சம் வாலிபான பைசா இருக்கிற, உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்க போறேன்,
ஆ வாலிபன பையனாக்கிற. ஆமா, ஒரு கேள்வி இல்லை கேள்வி.
ஓ கேள்வி கேட்க போறேன் அப்படின்னு பார்த்து ஒரு வாத்தியார் கேள்வி கேட்டார்.
ஆ கொஸ்டின். ஆ என்ன வேணா கேளுங்க, பதில் நான் சொல்றேன்.
என்ன வேணா கேளுங்க, பதில் நான் சொல்றேன் அப்படின்னு அவர் கேட்டார்.
ஓ ஆ ஓ தம்பி தம்பி ஓ தம்பி தம்பி அணில் எதை கடுமை கேட்கிறாரு.
தம்பி கேள்வி, தம்பி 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 அணில் எதை கடிக்கும்? ஆ நான் பாத்துக்கிறேன்.
நீ பாத்துக்கிது நம்ம கொல்லில.
ஆ ஆ சார் அணில் சார் கொட்டை கடிக்கும்.
ஆ சார் ஓ சார் சார் அணில் சார் கொட்டை கடிக்கும் அப்படின்னு சொன்னேன்.
ஆ சார் ஆ அப்படின்னு சொன்னேன். சொன்னோடனே பார்த்தாரு, இவனா இவன் ரொம்ப அதிகமா பசுமா மழுகுது, இவன் இங்க இருந்தா சரிப்பட்டு வராது.
ஆ ரொம்ப படி படிச்சிருப்பான் போல இது சரிப்பட்டு வராது.
நேரம் இது மாதிரி அஞ்சாவது சேர்த்துட்டாங்க.
அஞ்சாம் கிளாஸ் தூக்கி போட்டாரு.
அஞ்சாவது கிளாஸ்க்கு அஞ்சாவது போயிட்டு நான்.
ஓஹோ.
ஆமாடா தம்பி.
ஆ ஆ
அங்க போனோடனே தம்பி அங்க போன ஒரு டீச்சர் இருக்கிறாங்க.
என்ன டீச்சரு?
குண்டு டீச்சரு. ஏ குண்டு குண்டு டீச்சரா, குண்டு குண்டு டீச்சர் இருக்கிறாங்க.
குண்டு டீச்சர். ஆ என்னடா தம்பி தம்பி ஓ பூனை எதை குடிக்கும் அப்படின்னு அந்த குண்டு டீச்சர் கேட்குறாங்க.
ஆமா, அவங்க என்ன பார்த்து கேக்குறாங்க, தம்பி தம்பி பூனை எதை குடிக்கும் அப்படின்னு கேட்டாங்க. கேக்குறாங்க.
ஆ நம்ம வீட்டில் வளர்த்தது.
நான் தான் பாத்துக்கிறேன். ஆ எனக்கு தெரியுமே.
ஆ ஆ எப்படி என்ன சொன்ன?
எப்படி நான் என்ன சொன்னேன்? பூனை பூனை டீச்சர் பாலை குடிக்கும்.
ஆ பூனை கம்ப்ளீட் டீச்சர் பாலை குடிக்கும்.
டீச்சர் பூனை பாலை குடிக்கும் சொன்னீங்க.
ஆ
நான் பூனை டீச்சர் பாலை குடிக்கும் எடுத்தாங்க.
ஓ ஆ சரி போட வரமாட்டான்.
இவன் இங்க இருந்தா சரிப்பட்டு வர மாட்டான். நேரா எடுத்து ஒன்பதாவது சேர்த்து விட்டாங்க.
ஒன்பதாம் கிளாஸ் சேர்த்தாங்க. ஓஹோ.
ஆமா, அங்க பாட்டு ஒரு டீச்சர் உட்காந்துக்கிறாங்க.
என்ன டீச்சரு?
அங்க ஒரு டீச்சர் உட்காந்துக்கிறாங்க.
சரி என்ன பண்ணாங்க?
அவங்க என்ன பண்ணாங்க? தம்பி தம்பி இப்போ ஒரே நாள்ல ஒன்பதாம் கிளாஸ் வந்துக்கிறேன், உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னாங்க.
ஆ ஒன்பதாம் கிளாஸ் வந்துக்கிறேன் வந்துக்கிறேன் உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கணும். உன் முகத்தை பார்த்து.
ஆமா ஆமா, எல்லாமே சூத்து பார்த்து கேட்கறாங்க.
ஓஹோ.
அப்படி மட்டும் மூஞ்சி பரவாயில்ல அப்படின்னு கேட்டாங்க.
ஆ ஓ என்ன கேள்வி வேணா கேளுங்க.
என்ன வேணா கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன் அப்படின்னு அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க?
ஆ ஆ என்ன கேள்வி கேட்டாங்க?
தம்பி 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 தம்பி
ஆ ஆ
தம்பி தம்பி எலி எங்கேயா வச்சுக்கோ,
ஆ ஓ தம்பி தம்பி எல்லாம் எங்கே வச்சுக்கோ குத்தி சொல்ற குத்தி சொல்றா பதில் சொல்றா.
எங்கடா வச்சுக்கோ? அங்கே
ஏன்
டீச்சர் போச்சா போச்சா போச்சா? ஏய் பீடியா பீடி பீடியா ஊத்து போனா போய் எவனுக்கு நான் மாத்திருக்கோம்.
என்ன போச்சு? அங்கங்க போயிட்டு
அவனே எதுக்கு வர சொல்றா?
ஏந்திரு ஏந்திரு.
இவனே எதுக்கு வர சொல்றா?
ஓ போனால் பாட்டும் ஒன்பதாம் கிளாஸ் ஓ ஆ ஓ ஆ
அப்படியே ஒன்பதாம் கிளாஸ்ல இருந்து நேரா ஒன்னாவது அப்ப வந்து எனக்கு நைட்டு வரோம் பத்து கூட்டம் ஆடலாம் பாடலாம் ஓடி ஆடுமா ஆடலாம் கூட்டம்.
தமிழ்நாடு நாடு நடிகர்.
ஆடலாம் ஆடலாம் ஆடலாம்.
ஆ ஆறு ஓ அநேக நாடுக்கு வர வேண்டும். அப்படி வர உண்மையானார்.
ஆ முடியா
ஓ முனி தாய் குலம் கடவுள் விநாயகர் பெருமானி தோற்றம் செய் மன்றத்தை தருகிறேன்.
ஆ ஆ
ஆ
மக்க வந்த உங்கள் அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். அண்ணே, வேண்டுமான தேவத்தெல்லாம் வேண்டியா விட்டது.
ஓ வேண்டாகிவிட்டது.
நடத்தக்கூடிய நாடகத்தை விளக்க வேண்டிய தேவை.
விளக்கம் தேவை.
ஆமா, வாயத்தாளர் பணந்தார் வருவாரு, நாடகத்தின் ஆச்சாரி கேட்பார்.
இதோ வாய்க்கர் வருவார். ஆ வாய்க்கர். ஆமா, ஆச்சரியம்.
இதோ தானிப்பாடி நகரத்திலே, அதாவது ஐந்தாவது இன்னைக்கு ஐந்தாவது நாளாக இருபத்தி ஓர் ஆண்டு இருபத்தி ஓராம் ஆண்டு ஐந்தாவது நாளாக வன்னிய புராணம் நடந்து வருகிறது.
ஆ ஆ ஆமா ஆமா, ஆ நடந்தேறி வருகிறது.
இந்த வன்னிய புராணத்திலே இன்றைய தினத்திலே அம்மனை பார்க்கும் பொருட்டு வன்னிய மகா வன்னிய மகாராஜர் தருவாகிறார்.
ஆ பார்க்கும்போது அகிலார் ஆ
அதற்கு முன்னதாக இதோ காலம் தானிப்பாடி நகரில் வாசமாக இருந்து காலம் சென்ற தங்கவேல் கவுண்டர் அவர்கள் பேரினாலே அவர் சாலோக சாரூப சாமீப சாயுச்ச பதம் அடைய வேண்டும் என்று நூறு ரூபாய் அளித்திருக்கிறார்.
சென்ற ஆ வேண்டுமென்று அழைத்துள்ளார்.
இரண்டாவது பங்கிலே சொல்ற காமாட்சி அம்மன் வந்து அவருக்கு நான்காம் மாதம் அளிக்குமாறு அம்மனுக்கு
ஆ பன்னிமகாராஜ சந்திரன் வருகிறார்.
தற்போது அன்னதான
கையில சொல்லுறோம்.
அருமறை யாகங்கள் செய்கின்றார் வேண்டுதலின் ஒளியாய் அருமறை முழுகவை யாகங்கள் செய்கின்றார் வேண்டுதலின் ஒளியாய் யார கையில கரகரன கால்கள் அக்னி உருகு செம்பொன்னில் வடிவ சிங்கார ஒளி மிக பல பலன உட்பகுத்து அருள் கூறி நடு நடுங்க கிரு கிருன்னு ஒரு சோழ வீடு கீர்த்தி பிரதாபலன் செடி கொண்டு ஆண்டு புலி தோகம் கடிமலை கங்கு மேடு மலர் வீசவே நடராஜ படைமன்னர் ரத்தம் ஒரு புத்த வீர துணி படைவதன வண்ணமகாராஜன் வருவதாகி வருகின்றது. அட வளரும் மாதியை கொற்ற ஒளிவில் அதிகம் பெற்ற வளரும் மாதியை ஒற்ற ஒளிவில் அதிகம் பெற்று வளரும் மாதியை ஒற்ற ஒளிவில் அதிகம் பெற்று வன்னியராஜன் வன்னியராஜன் வந்தே மிக உத்திரமாக வன்னியராஜன் வாரே. வளமை பெருகும் சொத்து வளமை பெருகும் சொத்து மாமுனி வேல்வில்லே அந்த வீரனும் அந்த மாறனை அந்த வீரனும் அந்த மாறனை அந்த வீரனும் அந்த மாறனை திங்கிடு படி சுந்தர சொல்லி.
எங்க நடன மாதர் கன்னி மணி மயங்கள் என்ன கொண்டாலும் சொல்லிக்காது நவமணி என்ன கொண்டாலும் சொல்லிக்காது. அந்த சமாதானம்.